மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan Infra Project Private Limited, Chennai. Call 9842252166.
Punjab ஹேரியார்பூரில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலின் இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, புதிய விருப்பங்கள், புதிய எதிர்பார்ப்புகள், புதிய நம்பிக்கையுடன் நாடு இருக்கிறது. ஒவ்வொரு இந்தியரும் வளர்ந்த இந்தியா என்ற கனவுகளுடன் ஒன்றுபட்டுள்ளனர். இந்த தேர்தல் காலத்திலும் பாஜக அரசு நேரத்தை வீணாக்காமல் ஆட்சி அமைந்தவுடன் என்னென்ன பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டுமோ அதற்கான வேலைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அடுத்த 5 ஆண்டுகளில் எடுக்கப்பட வேண்டிய முக்கிய முடிவுகள் குறித்து திட்டமிடுவதோடு மட்டுமல்லாமல் அடுத்த 25 ஆண்டுகளுக்கான தொலைநோக்கு பார்வையோடு பாஜக அரசு செயல்படுகிறது. ஆனால் காங்கிரஸ் மற்றும் இண்டி கூட்டணியின் சுயநல அரசியலாலும் வாக்கு வங்கி அரசியலாலும் நாட்டுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளது. வாக்கு வங்கி மீது கொண்ட மோகத்தால் நாடு பிரிந்த நேரத்தில் கர்தார்பூர் சாஹிப் நகரை இந்தியாவோடு சேர்க்க வேண்டும் என்று உரிமையை நிலைநாட்ட காங்கிரசால் முடியவில்லை. தங்கள் வாக்கு வங்கிக்காக குடியுரிமை திருத்தச் சட்டத்தை இண்டி கூட்டணி கட்சிகள் எதிர்க்கின்றனர். இன்று அரசமைப்பு குறித்து அதிகம் முழங்கும் காங்கிரஸ் எமர்ஜென்சி காலத்தில் அரசமைப்பின் கழுத்தை நெரித்தது. 1984இல் பஞ்சாபில் ஏற்பட்ட கலவரத்தின் போது இவர்கள் அரசமைப்பை பற்றி சிந்திக்கவில்லை. 60 ஆண்டுகளாக பல ஊழல்களை செய்த காங்கிரஸ் ஊழலில் Phd முடித்ததாக தெரிகிறது. இப்போது மற்றொரு ஊழல் கட்சியான ஆம் ஆத்மி கட்சி காங்கிரசுடன் இணைந்து பஞ்சாபில் நேருக்கு நேர் மோதுவதாக நாடகம் நடத்துகிறார்கள். டெல்லியில் ஒன்றாக தேர்தலில் போட்டியிடுகிறார்கள். பஞ்சாபை போதைப்பொருள் புழக்கத்திலிருந்து விடுவிப்போம் என கூறி ஆட்சிக்கு வந்த ஆம் ஆத்மி கட்சி தற்போது போதைப் பொருளை பொருள் ஈட்டுவதற்கான வழிமுறையாக மாற்றியுள்ளது. டெல்லியில் நடந்த மதுபான ஊழல் குறித்து உலகம் முழுவதும் அறிந்திருக்கிறது. பஞ்சாபில் சுரங்க மாஃபியா தலைவிரித்தாடுகிறது. இந்த இரு ஊழல்வாதிகளும் பஞ்சாபை நெருக்கடிக்குள் தள்ளி உள்ளனர் என பிரதமர் மோடி குற்றம் சாட்டினார்.